சக்தி விநாயகா இது வரைக்கும் உன் உண்டியல்ல எத்தனை பர்சு விசிட்டிங் கார்டு எத்தனை லாண்ட்ரி பில் ரசீதெல்லாம் போட்டிருக்கோம் எத்தனை தபா உனக்கு கற்பூரம் காட்டியிருக்கோம் இதுவரைக்கும் நீ எங்களுக்கு சின்ன சின்ன இடமா தான் வழிகாட்டியே தவிர உன் தயவுல ஒரு நல்ல பெரிய கிராக்கி மாட்ட நல்லா சரிப்பா அதை செய்யறது அதெல்லாம் நமக்கு தெரியாது வழி வழியா இருக்கிற பழக்கத்தை நான் சொல்றேன் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும்னா அதுக்குள்ள வைக்கிற சிலை எங்கிருந்தோ கொண்டு வந்த தான் இருக்கணும் மாட்டிக்கிட்டா அசிங்கம் மேர்த்துண்ட கையில குறுக்க கட்டி கடைவீதி வழியா கூட்டிட்டு வந்துடுவாங்களே நாம நான் இந்த கிராமத்துல பெரிய பதவியில இருக்கிறவங்க அதை பார்த்தா முடியுமா கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு வர்ற எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் பண்றதுன்னு முடிவாயாச்சு இன்னும் ஒரு வாரம் வாரந்தானே இருக்கு அதுக்குள்ள புள்ளியார் சிலைய யார் தேடுறது எங்கன்னு தேடுறது சிலைய கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு ஐந்நூறு ரூபா கொடுத்துருவோம் நம்ம புள்ளியார் நிஜமாவும் வீர சக்தி படைச்ச ஒருதாண்டா இப்பதான் வீண்டிக்கணும் உடனே வழியை கமிச்சுட்டாரு என்னடா சொல்றேன் நம்ம கிட்டதா அரசு மருத்துவ பிள்ளையார் கை வசம் இருக்கிறாரு அவரு கூட்டியா தீங்க விட்ருவோம்

பொவச்சானா இல்லையான்னு பார்த்தா எடுக்க முடியும் ஆவத்துக்கு দোষம் இல்லை சும்மா மூடு வாடையரே தலைவரே போ என்னடா

ஆமா வாமா வாமா கஸ்டமர் ஹாய் வாமா பாக்கனே சாய் சார குட்டடா இந்த கிராமத்துல நாங்க எல்லாரும் சேர்ந்து இலங்கர்கள் சுய வேலை வாய்ப்பு சங்கம்னு ஒரு சங்கம் வெச்சுகிறோம் இவங்க எல்லாம் தொண்டங்க சொல்லேன்டா ஆமா哥 இவர்தான் தலைவர் தனி தலைவர் வாமா என்னோட படியா ஓட்டல் அலங்கார சைவ விடுதி எப்படி இருக்குது என் ஹோட்டல்ல இந்த ஹோட்டலா யோ பெரிய பெரிய ஹோட்டல்ல குச்சே போட்டு தான் ஏன் காட்டேஜ்னு சொல்றான் குச்ச கிடச்சானா கோவம் வரும் எனக்கு அசைவகாரங்களுக்கு ஹோட்டல் அலங்காரம் சைவகாரங்களுக்கு ஹோட்டல் கீதா சைவ விடுதி ஏன் சைவமா சைவமா அசைவம் அப்ப அப்போ அலங்காரம் இருக்கட்டுமே தாய் பௌர்ணமி ஐயாவுக்கு சோத்து போட்டியில காட்டுறா பாதியா முட்டை பிரியாணி த்ரீ ரூபீஸ் மட்டன் பிரியாணி ஃபைவ் ரூபீஸ் கோழி பிரியாணி எயிட் ரூபீஸ் எது பண்ணுவோம் உனக்கு

என்ன நீ லாக் ஆப்புக்குள்ள போனது இல்ல நான் அங்கேயும் போயிருக்கிறேன் எனக்கு ஃபுல்லா தெரியும் நீ ஏட்டா ரோட்ல போற காரை எல்லாம் நிறுத்துற இந்த ஊர்ல சுத்தி பார்க்க என்னடா இருக்கு ஏன் இல்ல தென்னந்தோப்புக்குது வாழைத்தோப்புக்குது சவுக்கு தோப்புக்குது இதெல்லாம் சுத்தி பார்க்கற இடம் மாட்டா சார் இது இருக்கிற ஊர்ல எல்லாம் இத்தத்தானே சுத்தி காட்ட முடியும் நீ நம்ம ஊர்ல ஒரு தாஜ்மஹால கட்டு நம்ம ஊர் எஸ்ஐ கட்டம் தாஜ்மஹால் சொல்லி அத்தை சுத்தி காட்டுறேன் நானு கார்ல போறவங்க அவங்க எல்லாம் வந்து இந்த வசதிகளை கேட்டாங்களாடா உனக்கு பயந்துதான் இங்க தங்குறாங்க வேண்டாம் வெறுப்பா பணமும் தராங்க தெரியுமா சரி சார் இப்ப தலைவருங்க பிறந்த நாள் வருது இந்த கட்சிக்காரங்கெல்லாம் உண்டியில எடுத்துக்கணும் கடைக்கடையா போய் நன் கூட கேக்குறாங்க கடைக்காரன் இஷ்டப்பட்டா குடுக்குறான் ஏதோ ஒரு வேண்டாம் பார்த்தாலும் பயந்துக்கணும் குடுக்குறான் அதே மாதிரி தானே இதுவும் அது அலவுடுனா இது ஒய் நோ அலவுடு தட்ஸ் ஆல் இந்த மாதிரி ஹோட்டல் நடத்த லைசென்ஸ் வேணும் தெரியுமா என்ன சார் பேசுற பட்சு பட்டம் வாங்கி வேலை வெட்டி கிடைக்காம லைசன்ஸ் இல்லாத நாய் போல கோடிக்கணக்கான ஜனங்க நம்ம நாட்டுல சோத்துக்கு தந்தாடுறாங்க அவங்க சொத்துக்கு ஒரு வழி பண்ணுவியா ஒழுங்கா இளைஞர்கள் சுய வேலைவாய்ப்பு வாய்ப்பு சங்கம் இருக்கேன் நானு எங்கிட்ட லைசென்ஸ் இருக்கான்னு கேக்குறேன் அதெல்லாம் கோர்ட்ல பேசலாம் வா ஒன் மினிட் இன்ஸ்பெக்டர் இந்த ஹோட்டல்ல தங்கினது நாங்க இவங்க பயமுறுத்தல பயமுடுத்தல ஏன் சொல்றேன்னா நான் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினேன் இவங்க எங்களை பயமுடுத்திருந்தா அப்பயும் நான் உங்களை தனியா சமாளிச்சிருப்பேன் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி கொடைக்கானல ஹோட்டல் சொர்க்கத்துல அணி என்ஜாய் பண்ணலாம் நினைச்சு கிளம்பினேன் ஆனா முப்பத்தஞ்சு ரூபா செலவுல அதை விட இங்க அதிகம் கிடைச்சிருச்சு இவங்க பார்க்க வித்தியாசமா இருக்கலாம்

உச்சி வெயில பக்கத்து டவுனுக்கு போயிட்டு வரப்ப நாலஞ்சு ரவுடி பசங்க என்ன அடிச்சு போட்டு என் மனைவிய பக்கத்துல இருக்க தோப்புக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க அக்கா வாங்க வாங்க வாங்க